ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஊஞ்ச தாலாட்டம் தான் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டுருக்காங்க. இந்த மாசி மாதம் அமாவாசைக்கு ஊஞ்சல் தாலாட்டு கிடையாது. அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா 13 நாளும் தேர் திருவிழாவாக இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் என்ன பதிவுகள் கொடுக்குறேன்னு சொன்னால் மயான கொள்ளைக்கு உண்டான பதிவுகள் தான் என்ன. ஏன்னா மயான கொள்ளை எதனால் நடக்குது? மாசி மாதத்தில் மயான கொள்ளை எல்லா இடத்துலையும் நடத்துவாங்க. அதனுடைய கதைகள் என்ன, அதில் என்னென்ன வாங்கி வச்சு படைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஐயா நாங்கள் மயான கொள்ளைக்கு வரோம், ஆனால் என்ன வாங்கி வச்சு கொடுக்குறதுன்னு தெரியல, எப்படி படைக்கிறதுன்னு தெரியல, கும்பப்படையெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்கீங்க. அதுக்கு உண்டான பதிவுகள் தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், இது இறைவன் நமக்கு படைக்கப்பட்டது. பச்சை காய்கறிகள் எல்லாமே இப்போ இருக்குது பாருங்கள். அதனால் நமக்கு வந்து மனசில் என்ன தோணுதோ அதை வாங்கி வைக்கலாம். மேற்கொண்டு முட்டை, பிரியாணி, மீன் குழம்பு, மீன் வறுவல், கருவாடு எல்லாமே வச்சு படைக்கிறாங்க. ஏன்னா இது அங்காளம்மா வந்து மீனவ சமுதாயத்தில் பிறந்ததால் அதனால் வந்து என்னென்னா இதுக்கேற்ற படையல் இப்போ போடுறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிசைஞ்சு அப்படியே உருட்டி கொடுப்பாங்க. உருட்டி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும். விளைச்சலில் வந்து விளைச்சலே இல்லை, மகசூல் ரொம்ப நாளாக வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்துன்னு போய் விளைச்சலில் போடுவாங்க. அதனால் வந்து வீட்டில் வந்து கெட்ட சக்தி இருக்குதுன்னு சொன்னால் வீட்டுக்கு வெளியே போடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அதுதான் இந்த மயான கொள்ளையில் வந்து நம்ம சேர்க்கிற வேண்டிய பொருட்கள் எல்லாமே. ஏன்னா அவங்களுக்காக ஒரு சிலர்லாம் வந்து விவசாயிங்க இருப்பாங்க. விவசாயிங்க அவங்களுக்கு தேவையான வீட்டில் என்னென்ன இருக்குதோ, விளைச்சல் என்ன வருதோ எடுத்து வந்து கொட்டுவாங்க. அப்போ நமக்கு விவசாயமும் இல்லை, நம்ம என்ன செய்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதெல்லாம் வாங்கி வைக்கலாம். இதுதான்றதில் ஒரு 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு காய்கறிகள் மொத்தமாக சேர்ந்து வாங்கிட்டு வந்து கூட எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து எடுத்துன்னு வந்து வைக்கலாம். இல்லை அதுக்குப்படியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் சாப்பாடு வாங்கி நீங்களே சமைச்சு உங்கள் கையாலே சமைச்சு அந்த அன்னத்தை எடுத்துன்னு வந்து வைக்கலாம். மீன் குழம்புலேருந்து என்னென்ன இருக்குதோ தேவையானதை எடுத்து வந்து நீங்களே செய்யலாம். இது எல்லாமே என்னன்னா அம்மாவே வந்து உட்காந்து சமைச்சு அந்த பிரம்மனுக்கு வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்தது. ஆதி காலத்தில் வந்து அம்மா வந்து சமைப்பாங்களாம். சமைச்சு என்ன பண்ணுவாங்களாம், அந்த பிரம்மனுடைய கபாலத்துக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணினா அவருடைய ருசியில் வந்து உனக்கு வந்து விடுதலை ஆகும்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு ஐடியா கொடுப்பாரு. அதனால தான் அம்மா வந்து அவங்க கையிலே செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அந்த பிரம்ம கபாலத்துக்கு 3 உருண்டையை பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, 2 உருண்டையை கொடுப்பாங்க. 3வது உருண்டையை கொடுக்கறது போல் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, பாவனை காமிச்சு என்ன பண்ணுவாங்க, கீழே போட்டுருவாங்க. கீழே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பிரம்ம கபாலம் ருசியை கண்டு என்ன பண்ணும், தன்னை மறந்து என்ன பண்ணும், கீழே இறக்கும். கீழே இறங்கும்போது அவங்க ஆவேசக்காரியாக மயானக்காரியாக வந்து சுடுகாட்டுக்காரியாக அப்படியே ஏறி வந்து மெரிப்பாங்க. ஏன்னா இது மயான இடத்துலேயே இந்த கோயிலே இருக்குது. இந்த மயான இடத்துல வந்து இருக்கிறது வந்து சும்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வந்து அதிகம், உக்கரமான தெய்வங்கள், இதுக்கெல்லாம் பவர் அதிகம். அதனால தான் வந்து பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை கோளாறு கிரக தோஷங்கள் செய்வினை, அதாவது நம்மளை சுற்றி சுற்றி வாட்டி வதைக்கின்ற துஷ்ட சக்திகளால் தொந்தரவு, இது எல்லாமே இந்த இடத்துல வந்து போனால் சரியாகுது. அப்போ வந்து மயான கொள்ளையில் நம்ம வரும்போது பல பேர் கொட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நம்மளால் முடிஞ்சது என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சது மனசில் என்ன தோணுதோ வாங்கி வைக்கலாம். இதுதான் வாங்கி வைக்கணுமா அதுதான் செய்யணுமா அப்படின்றதெல்லாம் கணக்கில்லை. உங்களுக்கு மனசில் இதெல்லாம் தோணும். அதனால தான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் நான் இதுமாரி நான் இந்த குறக்கூடை வாங்கி வைக்கலாமான்னு நினைக்கிறேன் சார், என் கனவுல தோணுது, அம்மா வந்து இதை வாங்கி வைக்க சொல்கிறாங்க, பிரம்பு வாங்கி வைக்க சொல்கிறாங்க, ஜாட்டியை வந்து வாங்கி வைக்க சொல்கிறாங்க, கபாலம் வந்து வாங்கி வைக்கலாமான்னு கேட்குறீங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அந்த பொருளை வாங்கி வைக்க தோணும். இதெல்லாம் இது வரைக்கும் எனக்கு எண்ணமே இல்லை சார், திடீர்னு இப்போ இதெல்லாம் வாங்கி வைக்க சொல்லுதுன்னு சொன்னால் அந்த குறிமேடை அமைக்கிறதுக்கு உண்டான ஆயத்த பணியானது நடந்துட்டுருக்கு. குறி சொல்கிறீங்க, அதனால் அம்மா வந்து குரத்தி தானே, குரத்தி போட்டு தான் அந்த என்ன பண்ணால் மாய குரத்தியை போல் வேஷம் கொண்டு வந்து வல்லாளகண்ணனுக்காக மகன் அந்த பொண்டாட்டிக்கு பிரசவம் பார்ப்பாங்க. நீங்கள் கதையில் கேட்டுக்கலாம். யாருமே அந்த ஊரில் இருக்க மாட்டாங்களாம் மருத்துவச்சியே. அப்போ மருத்துவச்சியாக வந்து தான் வந்து இவங்க போய் அந்த வல்லாளன் கண்ட பொண்டாட்டியுடைய வயிற்றுல பார்த்து சிவன் இருப்பார். அவருடைய தவத்தில் வந்து அந்த அதுக்கப்புறம் இந்த சிவனை வந்து அவங்க மீட்டு எடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம் புராண கதைகள்லாம். அப்போ வந்து எதுக்குன்னு சொல்கிறேன்னு சொன்னால் நமக்கு அதெல்லாம் வாங்கி வைக்க சொல்ல தோணும், வாங்கிலாம் வைக்கலாம். அதனால் தப்பு எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அம்மனுடைய பொருளில் அந்த ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து சிலம்பு, மணி, பார்த்தீங்கன்னா பம்பை, உடுக்கை இதெல்லாம் எடுத்து வந்து கோயிலில் வந்து செலுத்துவாங்க. அதெல்லாம் இப்போ நிறைய பேர் வந்து குறைஞ்சிருக்குது. ஏன்னா நாங்களே பார்ப்போம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு 20-30 பேராவது எடுத்து வந்து வைப்பாங்க அம்மாவுக்கு பிடிச்ச பொருள்னு சொல்லிட்டு கபாலங்கள். ஏன்னா இது வந்து அந்தந்த கோயிலுக்கு உண்டான ஐதீகப்படி நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்குது. அதை வந்து செஞ்சு கொடுக்கணும். குத்து விளக்கு, விளக்கு எல்லாமே எடுத்து வந்து அம்மாவுடைய பொருளால் சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் புடவை, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி வளையல் எல்லாமே எடுத்து வந்து சேர்க்குறீங்க. இது அம்மாவுடைய பொருளும் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து வந்து செலுத்தலாம். இதெல்லாம் வந்து அதிகபட்சம் இல்லை, ஒரு 1000 2000 இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அம்மாவுடைய அவதார பொருளில் இந்த பொருளை நம்ம வாங்கி வைக்கும்போது நமக்கு உண்டான மகிமை நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து காசு கொடுத்து நம்ம நிறைய பேர் வந்து அம்மா கிட்ட கிடைச்சா போதும் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஐயா அவங்க கிட்ட இருந்தால் ஒரு கபாலம் இருந்தால் கொடுங்க ஐயா, அது எவ்வளோ காசு இருந்தாலும் நான் கொடுத்துறேங்கன்னு கேட்பாங்க.
இது அம்மாவுக்காக கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அம்மா கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்குறதுக்காக அவங்க ரொம்ப தேடி தேடி வராங்க. நாங்களும் நிறைய பேர் பார்த்துட்ருக்கேன். பெங்களூர்லேருந்து வரேன் சார், சென்னையிலேருந்து வரேன் சார், ஒரு கபாலம் கிடைக்குமா சார், அம்மா கிட்டேருந்து வாங்கின்னு போகலாம் சார், ஒரு பிரம்பை வச்சு வாங்கின்னு போகலாம் சார், ஒரு ஜாட்டி கிடைக்குமா சார்னு கேட்டு வராங்க. அப்போ அதெல்லாம் யார் வந்து கொடுக்கணும்னா பக்தி ஈடுபாடு உள்ளவங்க, நீங்கள் வந்து செய்யணும்னு நினைச்சவங்க வந்து செய்யலாம். அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு போகலாம். அப்போ வந்து ஒரு பகுதி கொடுப்பீங்க, ஒரு பகுதி எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளுடைய கர்மா கழியணும்னா இந்த பொருள்லாம் வாங்கி வந்து கொடுங்க. ஏன்னா அம்மனுடைய அவதார பொருளாக இந்த பொருளாக இருக்குது. அதான் சிவன் வந்து உடுக்க வச்சிருக்காரு. சிவன் அம்மா கிட்டேருந்து ஒரு சில பொருளாக வந்து அவர் வாங்கியிருப்பார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு கையில் வந்து சுதர்சன சக்கரம் வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய சக்கரங்கள் தான். அவர் வச்சிருந்த ஒரு சக்கரங்கள் போய் அவர் ஒரு அசுவனை வந்து ஒழிச்சு தள்ளும் போது என்னன்னா அந்த அவருடைய சக்கரமானது வேலை செய்யல. அப்போ தான் என்ன பண்ணுறாரு, சிவன்கிட்ட இருக்கிற சக்கரத்தை நம்ம வாங்கிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், 1000 பூக்கள் கொண்டு வந்து அவர் வந்து ஒரு யாக பூஜை நடத்துவார். அப்போ சிவன் என்ன பண்ணுவார், ஒரு டெஸ்ட் வைப்பார், பாப்பா என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 999 பூக்கள் தான் இருக்கும், ஒரு பூ குறைஞ்சிரும். அவருக்கு ஒன்றும் முடியாது. ஏன்னா நம்ம 1000 பூக்கள் கொண்டு தானே நம்ம இந்த யாக பூஜை நடத்துகிறோம். இப்போ ஒரு பூ மிஸ் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா யோசனை பண்ணுவார். அப்போ தான் வந்து சிவனே வந்து நேரடியாக காட்சி கொடுத்து, இல்லை நான் தான் வந்து உனக்கு பரிசோதித்தேன், நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கணுன்னு பார்த்தேன்னு சொல்லும் போது தான் அப்புறம் அந்த சுதர்சன சக்கரத்தை அவர் கையில் கொடுப்பார். அதுதான் இன்றைக்கி வந்து மகாவிஷ்ணு கையில் இருக்கிற சக்கரமே வந்து சிவனுடைய சக்கரங்கள் தான். அதான் சிவனை கேட்டால் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருவார் இல்லையா. அவர் டெஸ்ட் வைப்பார், டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா எதை கேட்டாலும் கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கு. அம்மா வந்து இந்த மாதிரி மயான கொள்ள விடும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி வந்து பெரியாயம்மன் வந்து மண்ணாலே சிலை செஞ்சு அதுக்கு தான் ஆடு கோழி பன்றி வந்து முப்பூசை போடுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அம்மாவுக்காகவே. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மண் உருவத்தில் தான் செஞ்சு அந்த ஆடு கோழி பன்றி பூஜை வந்து அம்மாவுக்காக செய்வாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டிலையும் மயான இது மாதிரி போட்டிருக்காங்க. பெரிய அம்மனே வந்து மயானத்தில் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கோயிலே வந்து மயானத்தில் தான் இருக்குது, சுடுகாட்டு எல்லையில் தான் கோயிலே இருக்குது. எங்கே கேட்டாலும் தெரியும் தான். ஏன்னா இங்கே பிணம் எரிக்கிறது புதைக்கிறது எல்லாமே இந்த இடத்துல பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாகவே பார்க்க முடியும். இன்றைக்கும் எரிச்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா வந்து ஆதி காலத்தில் என்னென்ன பயன்படுத்தினாங்களோ அத்தனையுமே நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். அதான் மக்கள் வெள்ளங்கள் சுந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சுடுகாட்டு காளிக்கு வந்து பவர் அதிகம். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. அந்த மாதிரி அம்மாவை மனசில் ஒன்றி நீங்கள் வந்து நின்று நின்று சொன்னால் போதும், எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குதுமா, இந்த பிரச்சனை வந்து நான் விடுபட்டால் போதுமான்னு சொல்லிட்டு நீங்கள் நின்னீங்கன்னா போதும். அதான் பாருங்கள், அம்மாவுக்கு தட்டு வரிசையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லோரும் சேர்ந்து அம்மாவுக்காக ஒரு படையல் போடுறாங்க. அதுமாதிரி ஊர் மக்கள் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து போடுவாங்க. நிறைய நானே பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு சில கிராமங்களில் போனீங்கன்னா ஏரியில் வந்து மணல் இருக்கும். அந்த மணலில் அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படியே உருவம் செஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே உடனே அந்த பூஜை போடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் தத்ரூபமாக. ஏன்னா மணலை பிடிச்சாங்கன்னா உடனே அந்த பெரியாயம்மன் வந்துடுவாங்க.
உடனே பூஜை போடுவாங்க. பூஜை போட்டோன்னே உடனே ஆடும். அதுக்கு தேவையான பலிகடா அத்தனையுமே கொடுப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மக்கள் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த மயான காளிக்கு வந்து அவ்வளோ அற்புதம். மலையனூரில் நடக்காத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா நாங்கள் நிறைய கேசஸ் பார்த்துட்ருக்கோம். பல இடத்துல பார்த்துட்டு சார் எங்களால் ஓட்ட முடியல சார், ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுங்கிறேன் சார்னு சொல்லுவாங்க. இது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு கோவில். அதனால தான் பல பரிகாரங்களை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. பாருங்கள், செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு பக்கம் வந்து பரிகாரம் நடத்திக்கிட்டு இருப்போம், ஒரு பக்கம் வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு கேட்போம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சண்டை, குழப்பங்கள், பிரச்சனை இருக்குன்னா அம்மாவே அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் மாட்டிருக்கீங்க, அதுக்கு என்னோடய காலி இடத்துல வந்து ஒரு ஒரு பூஜை ஒன்று போடுங்க, நிச்சயமாக அந்த குடும்பத்தை நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. மக்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைனா கூட்டங்கள் எக்கச்சக்கமாக இந்த கோயிலுக்கு வருவாங்க. மற்ற நாள்லாம் கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அமாவாசைக்கு எக்கச்சக்கமான கூட்டங்கள். ஏன்னா அமாவாசை வந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்காகவே இந்த இடத்துல ஒரு இருட்டான இடத்துல வந்து ஒரு அம்மாவுக்கு ஊஞ்சல் தாலாட்டு பாடிட்டுருக்கோம். எல்லாமே கூட்டு வழி முயற்சியால் பண்ணிகிட்ருக்கோம். பல பேர் பல விதங்களில் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதுக்கு உண்டான விஷயம் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மயான காளியை அந்த காளிக்கு பக்கத்தில் தான், இந்த காளிக்கு பக்கத்தில் தான் வந்து சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு செஞ்சுட்டு இருக்க பாருங்கள். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா ஆண் பாவு பெண் பாவு பிடிச்சி எல்லாமே அந்த அளவுக்கு செய்யணும். இந்த இடத்துல செய்யும் போது நிச்சயமாக பலன் கிடைக்குது. துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்தி எல்லாம் வந்து அந்த காளிக்கு உண்டான பூஜை கொடுத்தா போதும். அதான் மயான காளியை பார்த்துட்ருக்கீங்க. அது காளிக்கு பக்கத்துலேயே தான் பூஜைகள் பண்ணுறோம். இங்கே தான் வந்து இப்போ மயான கொள்ளை விட போகிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆடு கோழிலாம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50-100 ஆடு வெட்டி வந்து வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோழிகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. கோழி சுத்தம் விடுறவங்க இருக்கிறாங்க. சூளத்தில் சொருகிறவங்க பார்க்கலாம். நிறைய வந்து இந்த கொமட்டிக்காய், ஊமத்தங்காய், பூசணிக்காய் நிறைய அங்கே உள்ளே போனீங்கன்னா தெரியும். அது வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் வந்து என்னென்னா இந்த மாதிரி கெட்ட சக்தி, அமானுஷ்ய சக்தி. ஏன்னா இந்த கலியுகம் வந்து இந்த மாதிரி தான் அழியணும்னு இருக்குது. புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு ஒரு மாதிரி அழிச்சாங்க. இப்போ கலியுகத்தில் என்னென்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி பொறாமையால் அழிய போகிறாங்க அப்படி தான் வந்து. ஏன்னா நம்ம வளர்ந்தால் இன்னொருத்தருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுக்காது. அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. அதை அருள்வாக்கு கொடுத்துட்ருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து குறி சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூவா கொடுத்தீங்கன்னா அங்கேயே இருக்கிறாங்க சாமியாருக்கெல்லாம், அவங்க வந்து குறி சொல்லுவாங்க. நாங்கள் எப்படின்னா அம்மாவே வர வச்சு கேட்போம். அந்த மயான காளியை வர வச்சு கேட்போம். பம்பு உடுக்கு வச்சு வர்ணித்து அம்மாவை கூப்பிடுவோம். அம்மாவே சொல்லுவாங்க. அதுக்கு 2000 ரூபா வாங்கிட்டுருக்கேன். மேற்கொண்டு ஜாதகம் பார்க்குறதுக்கு 500 ரூபா வாங்கிட்டுருக்கோம். கிரகங்கள் ஏற்படுகின்ற கோளாறுகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள். ஏன்னா எங்களுக்கு தேவை அத்தனை விஷயங்களும் அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல நம்ம இருந்துகிட்ருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வழி நடத்துகிறோம். என்ன பிரச்சனைங்கிறீங்க, அந்த பிரச்சனை வந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதுன்னு ஆலோசனை கொடுக்குறோம். அதனால் நிச்சயமாக இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க.
திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூர் நோக்கி வந்தால் மாற்றத்தை வரும். மாற்றத்தை சந்திக்கணும்னா நீங்கள் மலையனூர் நோக்கி வாங்க. நிச்சயமாக கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்திகள், தொழிலில் தடை, திருமணத்தில் போராட்டங்கள், வாழ்க்கையே இல்லை நிம்மதி இல்லைன்றவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான தலங்கள். இந்த இடத்துல வந்து போகும்போது நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதனால் நம்பி வரலாம். நிறைய பேர் வந்து கலந்துகிட்ருக்காங்க. இந்த மாசி மாதம் தேர் திருவிழா வந்து கலந்துங்க. அடுத்த தேர் திருவிழாவுக்குள்ளே எனக்கு இந்த பிரச்சனைலாம் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து நேர்த்தி கடனாக வைங்க. நிச்சயமாக அம்மா மூலியமாக அந்த சரி பண்ணி தருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மயான காளிக்கு வந்து எப்படி கொல்ல விடுறதுன்றதெல்லாம் நான் அந்த பூஜைக்கு உண்டான படையில் தான் காமிச்சிருக்கேன். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நமக்கு பிடித்தமான பொருளை வச்சாவே போதும், அம்மாவை அத்தனையுமே ஏற்றுக்கிறாங்க. பக்தி மட்டும் இருந்தால் போதும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்கப்பிரகாணம் வர்றது, அடிப்பிடிச்சு வர்றது, தீ மிதிக்கிறது, தேர் வடம் பிடிக்கிறது, இங்கே சக்தி கிரகம் இருக்கும்போது பார்க்குறது, நிறைய விஷயங்கள். எதுக்கு ஒன்றாலும் நம்ம இந்த கோயிலுக்கு வந்து வரும்போது நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். மயான கொள்ளையில் வரவங்களுக்கு என்னென்னா இந்த கெட்ட சக்திகள், பேய் பிசாசு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. பார்த்தா ஒரு பொண்ணே வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது, மூஞ்சி சோக மாதிரி இருக்குது, அது ஒரு தெளிவாகவே இல்லைன்றவங்கள காலையில் ஒரு இங்கே ஒரு 8 மணிக்கெலாம் இருக்கணும். ஏன்னா 10 மணிக்கு மயான கொள்ளை விடுவோம். அந்த மயான கொள்ளை விடும்போது 8 மணிக்கு நேராக கோயில் உள்ளே போனீங்கன்னா அந்த உள்ளே வந்து கப்பர முகம்னு சொல்லிட்டு ஆடி பாடி சந்தோஷமாக வந்துட்டுருப்போம். அதான் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே ஆட்டத்தோடு வருவாங்க. பூசாரிங்க மொத்த பேருமே சொல்லி சொல்லி இந்த பக்கத்தில் ஆடி பாடி வருவாங்க. அவங்கள பார்த்தாவே போதுமா, அது ஆடி அந்த ஆட்டத்தில் பார்த்தாவே அது ஓடிடும். அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துன்னு போய் இந்த பேயெல்லாம் ஓட்டிடலாம். முகம் வந்து அது சோர்ந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஆடாத பேயும் ஆடி வைக்கும் அந்த இடத்துல வந்து. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மாவுக்கு தேவையான படையில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது மாதிரி சிம்பிளாகவே போட்டால் போதும். நிறைய வந்து அமாவாசைக்கு கேட்குறீங்க, அமாவாசைக்கு செய்கிற சார், நாங்களும் ஊஞ்சல் தாலாட்டு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுங்கள். ஏன்னா ஆடம்பரமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் இந்த கோயிலில் வந்து வருமானம் இருக்குது, வருமானம் உள்ள கோயில், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பல பேர் வந்துட்டுருக்காங்க, பல பேர் செஞ்சு காத்துட்ருக்காங்க. இன்றைக்கி 5000 ரூபா 10,000 ரூபா கொடுங்கன்னா நிச்சயமாக செய்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க. அம்மானுக்காக செய்கிறது சார், பரவாயில்ல சார், பரவாயில்ல, நாங்கள் வந்து கும்பப்படையில் வந்து எங்களால் ஆக்கி போட முடியாது, உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டே கொடுத்துட்றேன், இதை வந்து நீங்களே செய்யுங்க சார், உங்கள் கையால் செய்யணும் சார்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா உங்களால் கொடுக்க தான் முடியுமே சரி, இங்கே உட்காந்து செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லைன்றதால நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதான் பிணம் எரிக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா இங்கே வந்து அம்மாவை வந்து அம்மாவுக்காக வந்து பிணம் எரிப்போம்னு சொல்லுவீங்களே, அந்த மயானக்காடு, சுடுகாடு, மயானக்காளி எல்லாமே இந்த இடத்துல இருந்து பிணம் எரிக்கிறது இதுதான். இதே இடத்துல தான் அந்த மயானக்கொள்ளை விடுவோம். அப்போ இந்த இடத்துல வந்து பண்ணும்போது என்னென்னா அவங்களுக்கு குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை தங்கும், திருமணம் நடக்காதவருக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே திருமணம் நடக்கும்.
தொழிலில் தடையாக இருக்கணும், தொழில் வந்து இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் என்ன தடைகள் இருக்குதோ அந்த தடைகள் எல்லாமே விலக்கி கொடுப்பாங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு காரணமே. நிறைய வருஷமாக எனக்கு பல தடைகள் இருக்குது சார். ஏன்னா இந்த கோயிலுக்கு வரணுன்னாவே பல தடைகளை தாண்டி தான் வரணும். நானும் வரணும் வரணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் முடியல சார், வர முடியல சார். ஏன்னா அந்த கோயிலுக்கே வர விடாது. அப்போ தான் பீரியட் டைம் ஆகிடும், வர முடியாத ஆள் வந்து வர முடியாது. அந்த டைமில் ஏதோ ஒரு மெசேஜ் வரும், அதான் சுற்றி போட்டுருக்காங்க பாருங்கள். ஏன்னா அந்த கோயிலில் வந்தால் சுற்றி போடுறது எல்லாமே வந்து பிரபலமாக இருக்குது, பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான காளிக்கு தான் அந்த எல்லாமே இவ்வளோ பூஜைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதான் நீங்கள் சுடுகாட்டு எல்லையில் தான் இந்த மயான காளி அம்மா உட்காந்துருக்காங்க. அதனால் இந்த இடத்துல வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். மலையனூர் நம்பி வந்தவங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ பேர் வந்துட்டுருக்காங்க, அவங்க அத்தனை பேருக்குமே தெரியும் இந்த இடத்துல வந்து அவ்வளோ பெரிய மகிமை நடந்திருக்குன்னு. ஆனால் தான் இன்றைக்கி சக்தி மாலை போட்டுட்டு அம்மாவை நெருப்பு மிதிக்கலாமான்னு நிறைய பேர் பல பேர் மாலை போட்டுட்ருக்காங்க, நெருப்பு மிதிக்கிறாங்க. அதனால் பக்தி ஈடுபாடு அதிகப்படுத்துங்க. உடல் வருத்தணும், மனம் வருத்தணும், எல்லாம் வருத்தினா தான் நம்ம வந்து அம்மா கிட்டேருந்து வரங்கள் வாங்க முடியும். இல்லைன்னா அம்மா கிட்டேருந்து வரங்கள் வாங்க முடியாது. ஏதோ பொருட்காட்சியாக பார்த்துட்டு போனீங்கன்னா அம்மா வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அம்மாவுக்கு தேவையான பூஜை வழிபாட்டு முறையில் எந்தளவுக்கு கடைப்பிடிக்கிறீங்களோ அத்தனைக்கும் அம்மா வந்து மகிமையோடு இருப்பாங்க. நடைபயணமாக வரலாம், சாப்பிடாமல் மௌனம் வரலாம் இருக்கலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ஆடிப்பிரதட்சணம், அங்கப்பிரதானம், கஞ்சுலி வேஷம் நிறைய இருக்குது. இது மாதிரி இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருந்துட்டுருக்கீங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நிறைய மாற்றத்தை சந்திக்கணும்னா இதெல்லாம் பயன்படுத்துங்க. இந்த சேனலுக்காக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. எப்போ வேணாலும் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.